இன்னைக்கு என்னுடைய டே காலையில் ஆறரைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், பருப்பு கூட்டு, பீன்ஸ் முட்டை போட்டு பொரியல் பண்ணிட்டேன். எனக்கு என்னைக்காவது ரொம்ப சோம்பேறியாக இருக்குது, இல்லை என்ன குழம்பு வைக்கணும்னே தெரியல அப்படின்னாலே எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது உடனே ரசம் தான். என்னால் நிறைய நாள் ரசம் தான் வச்சுட்டு இருப்பேன். இந்த டிஃபன் பாக்ஸ் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இது வந்து வாங்கி மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இங்கே மகாராஷ்டிராவில் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினது. மழை அதிகமாக பெய்யறதுனால செடியில் பூவும் நிறைய பூக்குது. என்னதான் இவ்வளோ பூ பூத்தாலும் அது எனக்கு தலையில் வைக்கணும் அப்படின்னே தோணாது. ஏன்னா நம்ம தலையில் வச்சோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் டேலே வாடி போயிடும். அதே இது செடியில் இருந்தால் பார்க்க அழகாக இருக்கும். அதுலேயே காஞ்சு போகிற வரை நான் அப்படியே விட்டுருவேன். என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. போன வாரம் இங்கே அதிகமாக மழை பெஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் இங்கே நாங்கள் இருக்கிற பிளேஸில் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல தாங்க இவ்வளோ வெள்ளம் போயிட்டு இருந்துச்சு. தண்ணிலாம் அவ்வளோ ஆக்ரோஷமாக போச்சு. மற்ற நாள்லாம் ரொம்ப சாஃப்டாக பொறுமையாக தான் போகும். வெள்ளம் அப்படின்னா பயங்கரமாக தான் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்கள் தமிழ் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க அவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பலகாரங்கள்லாம் கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல், கொண்டக்கடலை, அப்புறம் கொழுக்கட்டை இதெல்லாம் சாப்பிட்டு அன்னைக்கு டே ரொம்பவே ஜாலியாக போச்சு.